பவுடர் எப்படி கரெக்டா போடுறதுன்னு சொல்லி கொடுங்க.
போனா பத்தாது.
நீ அதே மாதிரி கேளு. ஏய் சாப்பிட்டியா?
அப்படியே உட்காரு, பின்னாடி லாரி வருது, உட்காரு உட்காரு.
யானை வருது, லாரி கூட இல்ல, யானை.
லா- ஆ, யானையா வருது, உட்காரு உட்காரு, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு. வந்துருச்சு. ஏ இது தாண்டி டெம்பிள், இதுதான் இதுதான் கோயில் மாதிரி இருக்கு. ஏ அடுத்து எங்க போறோம் சுகன்? அடுத்து எங்க போறோம்?
இன்னும் கொஞ்சம் சுத்தி இருக்கும்.
ஏ, பாவத்தி எத்தி கையில் உண்டாக்குவ.
டொமேட்டோ சாஸ் எல்லாம் இல்லை கிடையாது.
ரெடியா? நோ ரெடியா? டைம் ஆச்சு ரஞ்சி.
காபி யாரு? இந்த காபி யாருக்குங்க?
அது நீங்க யாருக்கு வேணா வச்சுங்க. ரெடியா? டைம் ஆச்சு.
ஏய் நான் எக்ஸ்பிளைன் ಮಾಡ್ತೀನಿ.
மாஸ்
ஒண்ணும் பண்ண வேண்டாம்.
மாஸ்.
பவுடர் எப்படி கரெக்டா போடுறதுன்னு சொல்லி கொடுங்க. ஹாய் வியூவர்ஸ், நான் இன்னைக்கு மேக்கப் பண்றது எப்படின்னு காட்ட போறேன்.
போலாமா? எங்க போலாம்? பூஜையா? ஆ ஹாய்.
அழக்கூடாது வைஷா, நமக்கு மேக்கப் தான் முக்கியம், அழக்கூடாது. ஓகே.
துண்டெல்லாம் காய போடுறான். ஏ, அது கார், இது இது காரு, துண்டெல்லாம் காய போட்டிருக்க.
அப்படிதான் காயும்.
எங்க அண்ணா பத்து லட்ச ரூபா காரு, உனக்கு துண்டு காய போடுறவாங்க இதா? ஆ?
முப்பது லட்சம் ரூபாய் காரு உனக்கு சலூன் கடையா?
நேற்று நைட்டு பிளான் பண்ணி காலையில கிளம்பியாச்சு. போய்கிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கு. சரி, இப்ப நம்ம எங்க போறோம்?
தெரியலையே.
பாட்டு பாடிட்டு இருக்குது.
எங்கேயோ கூப்பிட்டு போறாங்க, போறோம்.
ஹாய்.
ஏய் என்ன கிளம்பாக்கே இல்ல.
ஏய் சாப்பிட்டுருக்கியா?
அதெல்லாம் சின்ன வயசுல சாப்பிட்டது, இன்னும் போகணும். இப்பயே சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
வேற என்ன வேணும்?
மேடம் உனக்கு வேணுமாமா?
போதுமா?
கொடுத்துரு.
எது மேல போனா பத்தாது.
நீ அதே மாதிரி கேளு. ஏய் சாப்பிட்டியா? செமையா இருக்குல்ல?
எனக்கு ஒண்ணு, எனக்கு நல்லா சாப்பிடுறீங்க, எனக்கு ஒண்ணு.
இதா இருக்குடி, இருக்குடி.
ஏன் டப்பா கூட தூக்கிட்டு?
என்ன எல்லாம் சாப்பிட்றாங்களா? பாப்பாவுக்கு
ஏ அல்ல இரண்டாள் இத்தாரா?
போமா அண்ணா? டேஷ்போர்டு முடி. யார் யார் வாழ்ந்தாரு எல்லாரும் போய் நான் கேட்கணும்.
ಲೆಮನ್ ಇದ್ರೆ ಒಂದು ತೆಗಿ.
லெமன் அதை தீன்றோம்.
மேல தான் வருது.
ஏய் ஏறலாம் ஏறலாம், டைம் ஆச்சு டைம் ஆச்சு.
அடுத்த ஸ்டாப்பிங் வந்து முறுக்கு கடை.
திம்பா திம்பா.
இல்ல முறுக்கு கடை.
முறுக்கு கடை திம்பா. ஆ
மேல.
போண்டா தான் இருக்கு.
ஏய் அங்க எல்லாம் இருக்குடா.
ம், இங்க போண்டா சூடா இருந்துச்சு, குழந்தை சாப்பிடுகிறது.
நான் என் கையால குடல் குழம்பு இட்லி வாங்கி தருவேனா, நீ மொச்சக்க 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 சாப்பிடலாம்.
சுகன், நீ சாப்பிடல என்னண்ணா? இல்ல, அவர் டிராவல் எதுவும் மேல ஏற வரைக்கும் வேணாங்கிறார். டிராஃபிக்.
இவன் நம்ம காட்டு பண்ணாய்க்கு உள்ள போடுவோம், ஞாபகம் இருக்கா?
ஆமா, அது இப்பெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
விடுறது இல்லையா?
ஆஹா, அதான் அந்த இங்க டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் அனௌன்ஸ் பண்ணது தான் இங்க உள்ள விடுறது இல்ல.
போல எப்படி போகல உள்ள கடா விருந்தா போடுவாங்க எல்லாரும்.
காட்டு பண்ணார்ல.
ம், காட்டு பண்ண ஃபுல் கடா விருந்து.
இப்ப அந்த வழியே மறந்துருச்சு, எங்க இருக்குன்னே தெரியல அந்த வழி.
ரொம்ப அடர்ந்த காடு மாதிரி. காருக்குள்ள உள்ள உட்காந்தாலும் தெரியல. இது பைக்குனா ஓப்பன் இது இல்ல, கொஞ்சம் பயமா இருந்துச்சு.
சத்தமா ரெக்கார்ட் ஆகணும்ல. நீ மியோ மியோ மியோன்னு பேசினா எப்படி ரெக்கார்ட் ஆகும்?
என் வாய்ஸ் போட்டுறாத, கேவலமா இருக்கு என் வாய்ஸ்.
சத்தமா பேசு.
பாப்பா பேசுவா, ஹாய் எவ்ரிவன் அப்படின்னு.
கூட்டம் வந்து அவங்க பேச வச்சிருங்களா?
Hi everyone, myself Dakshanya.
வேற லெவல். செம்மையா இருக்கு.
நாங்களா ஆசனூர்ல இருக்கோம்.
ஆ, ஆசனூரா இன்னும் போகவே இல்லை.
சொல்ல வேண்டாம், உங்களுக்கு தெரியும்.
Hairpin bend, last hairpin bend twenty ಅಲ್ಲ ಬೋರ್ಡ್
ஆ, இருபத்தி ஏழாவது ஏர்பின் பெண்ல இருக்கும். அங்க வரைக்கும் நடந்து போய் கண்டு போய் ஓட்டிட்டு வரியா? இருபத்தி ஏழாவது ஏர்பின் பெண் முடிஞ்சா திம்பம் தான்.
ಹಾ,
ஏன் இங்க செம்மையா இருக்காங்க. கா திரும்புறது பாரு, செம்மையா இருக்குல்ல.
ಅವೆಡೆ ಸೂಪರ್ ಹಂಗದ. ಎಸ್ ನಾಯಿ
ஜூம் பண்ண முடியல.
ಲಾಸ್ಟ್ ಅಲ್ಲಿ ನೋಡಿ.
ಯಾಕ ಝೂಮ್ ಮಾಡು.
ஜூம் சாகலா
ಬಂಡಿ ಹಂಗೆ ತುಂಬಾ ಬರ ಅಂದ್ರೆ
ಇಲ್ಲಿ ನೋಡಿ, ಇಲ್ಲಿ ನೋಡಿ, ಇಲ್ಲಿ ಸಿಗುತ್ತಾ? ಅಲ್ಲಿ ಸೂಪರ್ ಹಂಗ ಸಿಗುತ್ತಾ? ಹಂಗ ಅಲ್ಲಾಗ ಹಂಗ ಇರ್ತಿ. ಎಷ್ಟ ಸುತ್ತ ಸಿಕ್ಲವೆ ಅದು.
சிக்கலாம் சனியத.
ಹಾ,
போட்டோ எடுத்தாச்சா? போட்டோ எடுக்க என்னாச்சு?
ಬಾಯ್.
போலாம். திம்பம் வந்தாச்சு. டீ கடை வந்துச்சு, டீ கடை வந்துச்சு. கடல் மட்டத்தின் மேல் ஆயிரத்தி நூத்தி ஐந்து அடி உள்ளதா? ராயோட ஃபேமஸ். Mutton mutton cover என்ன முறுக்கா? முறுக்கா?
ಕಾಫಿ ಕುಡಿದ್ರೆ
வந்ததா?
வண்டி பத்து நிமிஷம் நிக்கும். டீ காபி சாப்பிடறேன்னா சாப்பிட்டுக்க. ஏ இறங்குப்பா இறங்குப்பா இறங்குதா இறங்குதா.
என்னண்ணே காட்டுக்குள்ள இறங்க சொல்றாங்க?
அண்ணே இறங்கிக்கண்ணே இறங்கிக்கண்ணே. ஏக்கா இறங்குக்கா இறங்குக்கா. சரியா டைம் பாத்துக்க, பத்தே நிமிஷம் தான் வேன் நிக்கும்.
ஏ சுருட்ட, வழக்கமா டீ கல் நிப்பாட்டி டீ காபி சாப்பிட சொல்லுவீங்க.
ஆமா.
அது ஒரு நியாயம் இருந்துச்சு. இப்படி அத்துவான காட்டுல நிப்பாட்டி டீ சாப்பிட சொல்றீங்களே, நான் ரகலை பண்றீங்களா?
அட
அப்படியே உட்காரு, அப்படியே லாரி வந்து உட்காரு, உட்காரு.
யானை வருது, லாரி
யா- யானையா வருது, உட்காரு உட்காரு, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு. வந்துருச்சு, ஏத்தி தள்ளிட்டு போல.
இது நல்லா இருக்கு மீனா.
இதா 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 பார்த்தேன் யூடியூப்ல போட்டப்ப இந்த கோயில்ல வந்து
வந்துட்டோம் கோயிலுக்கு, பார்க்கலாமா?
டிபெட் டிபெட் மூடி இருக்கு மட்டும் சொல்லிடாதீங்க.
மூடி இருக்கே.
காண்டாயிருவேன்.
இது நம்ம டிராவல் கைடர் இப்பதான் இறங்கி இருக்கேன்.
அவர் நம்மள நேவிகேட் பண்ணுவார்.
இல்ல அந்த கேட், அந்த பக்கம் கேட்.
உள்ள விடுவீங்களா விட மாட்டீங்களா? அவன் நடக்கிறது பாரு. உள்ள விடுவியா விட மாட்டியா?
மிடில உடைச்சிட்டு போயிரு.
இதெல்லாம் விட முடியாது, போய்
எங்க வந்திருக்கோம்?
தாய்லாந்து வந்திருக்கோம். திபெட்டா? என்ன எல்லாம் சப்பல் விட்டீங்கன்னா?
செப்பல் விட்டுட்டு வர சொல்றாங்க.
அங்க பாரு, ஒரு மான் கூட்டிட்டு இருக்கு. வேணாம், இங்க பாரு.
அங்க யாரும் இப்ப பிள்ளை பண்ண மாட்டாங்க.
சொல்லு. ஆ, யூடியூப்ல பார்க்கும்போது சுத்துற மாதிரிலாம் இருந்துச்சுல்ல?
இல்ல இனிமேல் தான் ஸ்டே நினைக்கிறேன்.
ஏதோ மாங்க கேட்கலாமா? தமிழ் தெரியுமான்னு கேள. கன்னடம் தெரிஞ்சா கூட போதும். அதை விட்டு நேபாள் பாஷை தான் பேசிட போறாங்க.
போலாம், கேட்டு பார்க்கலாம்.
ஸ்கூல். சென்னியதெல்லாம் நல்லா இருக்கு. சட்டம் ட்ரம்ஸ். பாய் आपका नाम? हाँ? என்னடா பேசுறீங்க? என்ன பேசுறானுங்கன்னே புரிய மாட்டேங்குது. என்ன சுத்துதுங்க. அவர் நேபாள், அவரு அவர் லாங்குவேஜ் மாத்தாடுத்தாரு, அவங்க லாங்குவேஜ். ஓ, தலை இல்லாமா? ஓ, இல்ல திபெத் கண்ட்ரி குயின் அதான் இது குயின்.
ஏதோ ஒரு நாள் கீழே இறங்கி போகணுமோ, நாம தெரியாம மேல வந்துட்டோம்.
ஐயோ
வயசா இங்க பாரு யார் வராங்கன்ட்டு.
கார்லயே ஹீட்டர் கிட்ட குத்துருಬೇಕಲ್ಲ.
வைஷா புடிங்க, வைஷா புடிங்க.
ஐயோ அம்மா தொட்டுதான் ஓடு போடு ஓடு போடு ஓடு போடு ஓடு போடு.
ஆ எக்ஸ்ட்ரா.
இந்த பக்கம் இருக்கா? அந்த பக்கம் ஒண்ணும் இல்ல.
இங்க என்ன
இந்த பக்கம் என்ன இருக்கு?
ஒண்ணும் இல்ல, எல்லாமே அதுதான் இருக்கு. தூண் மாதிரி இது வச்சிருக்காங்க. இவங்க தெரியல, அவங்க சாமி ஏதோ கும்பிடுறாங்க.
எதுக்கு இது
நம்ம கொடி கம்பம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உங்களுக்கு போல.
ஒண்ணு கொடுத்தா பரவாயில்ல, இத்தனையா?
ஆளுங்க எங்க போனா தெரியாது.
இல்ல தமிழ்நாடு கோயில்ல தான் கல் அடிக்கிறாங்கன்னா புத்தர் கோயில்லயும் கல் அடிக்கிறாங்க.
ஆளுங்க அவ்வளவு பெரிய ஆளுங்க.
இப்ப கல்லடி கல் அடிக்கிறாங்க. வயசா சுத்து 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 சுத்து.
என்னமா பெரிய ட்ரம்மா கட்டி வச்சிருக்காங்க.
இது சுத்தாக்க வந்து சிக்கன்
சாப்பாடு எனக்கு வாங்கி கொடுத்துரு.
சரி, அங்கதான் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல, உன்னை வச்சு நாங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிறோம், நீ அங்கேயே இருந்துக்கோ.
சரி போலாமா?
போலாம். ரைட், வண்டி எடுங்க போலாம். வேற கோயில் இருக்கான்னு பாக்கலாம்.
போலாம். அடுத்த கோயிலுக்கு போலாம். ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
என்ன எஸ் வில்லேஜா ஓ வில்லேஜா டி வில்லேஜா அத மட்டும் சொல்லுங்க.
இங்க கடை இருக்குது.
ஆனா இந்த ஊர்லயே வந்து வில்லேஜ் மொத்தத்துல வில்லேஜ் வச்சு ஏபிசிடி இன்சியல் வச்சுட்டானுங்க.
எந்த வில்லேஜ் போய் சரி ಬಂದ್ ತಿರ್ಸಿ ನಾನು ನಡೆದು ಬಂದು
வா வா வா. கார் நல்லா இருக்கு சுகன், எனக்கு இந்த கார் வாங்கி கொடு சுகன்.
நிறுத்துங்க, கொஞ்சம் நிறுத்துங்க, உனக்கு வேணுமாமா அந்த கார்?
கார் தான் எனக்கு இது வேணும்.
கொஞ்சம் நிறுத்துங்க, அந்த காரை உனக்கு வேணுமாமா?
சரி ஹோட்டல் இருக்கா பார். இது க்ளோஸ்ல இருக்கு. அது ஹாஸ்டல். இதுதான் மெயின் டெம்பிள். ஆமா
ஓ,
கூகுள் மேப் சொன்னா கேட்டிருக்கணும்.
எங்க வந்திருக்கோம்?
மறுபடியும் வேற ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம்.
இதுதான் tibetan டெம்பிள்.
அப்ப அப்ப கூப்பிட்டு போனது ஒரு ஹாஸ்டல்.
ஆ அப்ப கூட்டிட்டு போனது ஹாஸ்டல்.
இது தாண்டி டெம்பிள். இதுதான் இதுதான் கோயில் மாதிரி இருக்கு. செம்மையா இருக்குல்ல? உள்ள ஏசி இருக்கா என்ன? ஜிலு ஜிலுன்னு இருக்குல்ல.
பாபா வந்து என்ன தெரிகிறது? எடுத்தாச்சு எடுத்தாச்சு. என்ன தெரிகிறது? ஏ அடுத்து எங்க போறோம் சுகன்? அடுத்து எங்க போறோம்?
அது ஏன் கேக்குறீங்க? பயங்கர காமெடியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, இது ஜாயிண்ட் ஆக மாட்டேங்குது.
எப்படி சாப்பிட போறோம்னு சொல்லி தர போறோம்.
ஏய், நடக்கு, அதான் கண்டுபிடிக்கல. அவனே பயங்கர காமெடி மாதிரி.
பிராமிஸ் எப்படி எடுத்து சாப்பிடுறதுன்னு தெரியலப்பா.
சுகன் டேக் ஓகே. நீங்க எப்படி சாப்பிடுங்க? சாப்பிட்டு காட்டுங்க.
இல்ல இப்ப சாப்பிட்டு காமிங்க.
கையில வச்சிருக்கீங்களா? ரியாக்ஷன் காட்டுங்க.
வியூவர்ஸ் கேக்குறாங்க, நாங்க சாப்பிட்டுக்கலாம்.
கையில வச்சிருக்கீங்களா? எப்படின்னு காட்டுங்க. கரெக்டா இங்க பாருங்க, இப்படி இப்படி ஆட்டணும்.
போகாது இல்லைங்க நூடுல்ஸ்.
நல்லா டைட்டா பாரு, கீழ இருக்கிறது ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்கணும், மேல இருக்கிறது மட்டும் ஆட்டி ஆட்டி எடுத்து சாப்பிடணும். ஓகே,
ஆட்டி ஆட்டி எடுத்து சாப்பிடணுமா?
ஆட்டி ஆட்டி எடுத்து அப்போ ஆட மாட்டேங்குது.
பண்ணணுங்கிறது பிராக்டிஸ் பண்ணுங்க எல்லாரும்.
சாப்பாடு அளவுக்கு பத்து நிமிஷம் ஆகும். என்னமோ வந்து செல்லம் குத்தி குத்தி சாப்பிடுங்க.
ஐயோ வரமாட்டேங்குது.
என்ன கத்த எடுக்கணுமா? ஒத்த எடுக்கிறீங்க. சுகன் எடு எடு, வா கமான், உன்னால் முடியும் எடு.
எடுத்துட்டேன் பாரு.
எங்களுக்கு இது போதும்.
வேற எடுத்துட்டு இப்படிதான் எடுத்து இப்படி சாப்பிடணும்.
எனக்கு அதுதான் செட் ஆகுதான்.
எத்தி தின்னு.
இன்னும் கொஞ்சம் சுத்தி இருக்கும்.
மாவாட்டா மாவ நூடுல்ஸ்ல மாவாட்டா.
இது கொஞ்சம் ஆறுது, அப்படியே வேற போட்டு.
நூடுல்ஸ்ல மாவாட்டிட்டா.
பார்க்கவே இல்ல, அவன் வேற வீடியோ எடுத்துட்டு இருக்கான்.
சுகன் நீங்க காட்டு, மூஞ்ச காட்டு, சுகன் மூஞ்ச காட்டு.
இதுல ஜூம் இதுல ஜூம் வேற.
சுகன்
அதை மட்டும் வந்துடாது.
ஏதோ கையில எல்லாம் எடுத்து
நானே சாப்பிட போறேன்.
அவர் சுத்தி தான் சாப்பிடுறாரு, யாரும் சாப்பிட்டு சாப்பிடல. நான் பொறுமை ஓத்தி எத்தி கையில் உண்டாக்குவேன்.
ಟೊಮೆಟೊ ಸಾಸ್ ಎಲ್ಲ ಇಲ್ಲ ಕಣೆ, ಸಾಸೇ ಇಲ್ಲ ಕಣೆ.
இல்லட்டா
அண்ணா, நீங்கள் எப்படி எடுத்துட்டீங்க? ப்ராக்டிஸா?
ரெண்டு தடவை எடுத்துருக்கேன், அவ்வளோதான். வீடியோ பார்த்து தான்.
ஆன் பண்ணி ஓடிட்டு இருக்கு.
வாயில போட போறாரு.
ஊத்திட்டு வாயில போடுங்க, சூடா இருக்கு.
போட்டாரு.
அப்பா டாட்டா சொல்லிடுங்க, வீட்டுக்கு போகலாம்.
சாப்பிட்டு வயிறு நிறையாவும் சாப்பிடவும் தோண
டாட்டா, வீட்டுக்கு போகலாம்.
ஆமா.